கர்த்தரிடத்திலிருந்தே ஞானம் புத்தி வருகிறது என்பதற்கு இதுவே சாட்சி. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யோபு இருபத்தி எட்டாம் அதிகாரம். யோபு ஐயா சொல்லிய பிரசங்க வாக்கியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது இந்த அதிகாரத்திலும். வெள்ளிக்கு விளைவிடம் உண்டு, பொன்னுக்கு புடமிடும் ஸ்தலமும் உண்டு என்று சொல்லியிருக்கிறார். அதாவது வெள்ளி இந்த இடத்தில்தான் விளையும் என்று அந்த இடம் இருக்கிறது. ஒரு சில இடங்களில் தான் வெள்ளி கிடைக்கும், அதை தோண்டி எடுப்பார்கள். பொன்னுக்கு புடமிடும் இடமும் உண்டு. தங்கம் கிடைத்தாலும் அந்த தங்க கட்டிகளை எடுத்து வந்து உருக்கி அதை புடமிடுதல் என்று சொல்வார்கள், சுத்திகரிப்பது. அப்படி சுத்திகரித்து செய்கிற இடமும் உண்டு. அதுபோல இரும்பு மண்ணிலிருந்து எடுக்கப்படுகிறது, செம்பு பாறையிலிருந்து வெட்டி எடுக்கப்படுகிறது. மனிதன் அந்தகாரத்திலும் மரண இருளின் அடியிலும் இருக்கிற கற்களையும் எடுத்து கடையாந்திரம் வரைக்கும் தேடி, அதாவது பூமியின் ஆழம் மட்டும், மிக பெரிய ஆழம் மட்டும் தோண்டி எங்கு கிடைக்கிறதோ என்று அங்கு வெளிச்சத்தை அனுப்பி தேடி எடுத்து அந்த கற்களை எல்லாம் எடுக்கிறான். சுரங்கத்தில் எடுப்பார்கள் என்று யோபு அந்த காலத்திலேயே தீர்க்க தரிசனமாக சொல்லியிருக்கிறார். இப்பொழுது நாம் செய்வதை அன்றே அவர் சொல்லியிருக்கிறார். கடக்க கூடாத அளவுக்கு மிகப்பெரிய ஆறு வந்தாலும் உழைப்பாளியானவன் அதை வற்றி போக பண்ணுகிறான். அப்படி என்றால் கடந்து போகவே முடியாது என்று சொல்லப்படக்கூடிய மிகப்பெரிய ஆறுகள் உண்டு, அந்த காலத்திலும் உண்டு, இந்த காலத்திலும் உண்டு. ஆனால் அவைகளின் மேலும் உழைப்பாளி ஆகிய மனிதன் பாலத்தை கட்டி நீரை தேக்கி அதற்கு அடுத்த இடத்திற்கு அந்த தண்ணீர் வராதபடிக்கு தடை செய்து வற்றி போக பண்ணுகிறான். ஆறுகள் வெயில் காலங்களில் வற்றி போவதை நாம் பார்க்கிறோம். காரணம், அதற்கு முன்புறத்திலேயே அவைகள் பாலம் கட்டி அடைக்கப்படுவதனால் இப்படி நடக்கிறது. பூமியின் மேல் பகுதியில் ஆகாரம் விளையும், பூமியின் உள்ளேயோ அக்கினி இருக்கும். பூமியின் கீழ் இடங்களில் அக்கினியால் நிரப்பப்பட்டது போல, அக்னியால் அழிக்கப்பட்டது போல இருக்கும் என்று சொல்லுகிறார். அதன் பொருள் என்னவென்றால், பூமியை குறித்து விஞ்ஞானத்தின் மூலம் நாம் ஆராய்ந்து பார்க்கும்போது மேல் பகுதியில் செடி கொடிகள் வளர்கிறது, குளிர்ச்சியான நிலை இருக்கிறது. ஆனால் கீழிடங்கள், பூமியின் கீழிடங்களில் தோண்டி கொண்டு போகும்போது கற்பாறைகளும் அதாவது அக்கினி பட்சித்து போட்ட இடம் போல இருக்கிறது. ஆனால் பூமியின் நடுப்பகுதியில் கோர் என்று சொல்வார்கள், அந்த பகுதியை பார்க்கும்போது, உட்கரு பகுதியை பார்க்கும்பொழுது வெறும் அக்னி ஜுவாலையாக கொதித்து கொண்டு இருக்கிறது, குழம்பாக இருக்கிறது, திடநிலையில் கூட இல்லை. இதைத்தான் அன்றே யோபையா இந்த வெளிப்பாடை கொடுத்திருக்கிறார். அதன் கல்லுகளில் இந்திர நீலம் விளையும், அதன் பொடியில் பொன் பொடிகளும் உண்டு. இந்திர நீலம் என்பது வைரக்கல் போல ஒரு வித கல். அந்த கற்கள் கல்லிலிருந்து எடுக்கப்படுகிறது, மண்ணிலிருந்து தங்கம் எடுக்கப்படுகிறது. இதைதான் இந்த இடத்தில் கர்த்தர் வெளிப்படுத்தி இருக்கிறார். ஒரு வழி உண்டு, ஒரு வழி உண்டு. அந்த வழி பட்சிகளுக்கும் தெரியாது, மேலே பறந்து போகிற பறவைகளுக்கும் தெரியாது, சிங்கத்துக்கும் தெரியாது, வல்லூரின் கண்களுக்கும் தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு வழி இருக்கிறது. துஷ்ட மிருகங்களின் கால்கள் கூட அந்த வழியில் பட்டதில்லை. மனிதன் அவன் தன் கைகளை மலைகளின் மேல் நீட்டி பாறைகளை அவன் கைகளால் புரட்டி போடுகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மனிதனுடைய வல்லமை இன்று மிகப்பெரிய அணுகுண்டுகள் வைக்கப்பட்டு மலைகள் பெயர்க்கப்படுகிறது. மிகப்பெரிய மெஷின்கள் வைக்கப்பட்டு பாறைகள் ஆஹ் ஒரு கேக்கை வெட்டுவது போல வெட்டி எடுக்கிறார்கள். இந்த காரியங்களை எல்லாம் தீர்க்க தரிசனமாக யோபையா பார்த்து எழுதி வைத்திருக்கிறார். கர்த்தரே இந்த காரியங்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். ஒரு மலைகளையும் மனிதனால் பெயர்க்க முடியும், அதை ஒன்றுமில்லாமல் மண்ணாய் போக பண்ண முடியும். அவனுடைய வல்லமை, அவனுடைய ஞானம் அப்படி இருக்க போகிறது என்பதை தெளிவாக முன்கூட்டியே சொல்லியிருக்கிறார். கண்மலைகளுக்குள்ளும் நீர்க்கால்களை வெட்டுகிறான். வாய்க்கால்கள் கண்மலையாய் இருந்தாலும் அதற்குள்ளும் வாய்க்காலை வெட்டுகிறான். அவன் கண்கள் விலையுயர்ந்த பொருள்களை காணும். மிக விலை உயர்ந்த தனிமங்களை எல்லாம் இப்பொழுது கண்டுபிடிக்கிறார்கள் விஞ்ஞானிகள். இவைகளெல்லாம் விஞ்ஞான வளர்ச்சியை பற்றி குறிக்கிறது. கண்மலைக்குள் வாய்க்கால்கள் நீர்க்கால்களை வெட்டுகிறான் என்றால் குகைகளில் இன்று பஸ்கள் ட்ரெயின்கள் நுழைந்து வருவதை நாம் பார்த்திருக்கிறோம். இதை தான் இந்த இடத்தில் வெளிப்படுத்தி இருக்கிறார். ஒருவேளை யோபு ஐயா இவைகளை எல்லாம் தீர்க்க தரிசனமாக பார்த்திருக்கலாம். அப்படி இருந்தாலும் ஞானம் கண்டெடுக்கப்படுகிற இடம் எங்கே, புத்தி எங்கே இருக்கிறது என்று கேட்கிறார். அது விளையும் இடம் எது? ஞானமும் புத்தியும் எங்கே இருந்து வருகிறது, அது எங்கே தோன்றுகிறது என்று இந்த இடத்தில் கேட்கப்படுகிறது. புத்தி விளைகிற இடம் எது? புத்தி எங்கே விளைகிறது? அது ஒரு மனிதனுக்கும் தெரியாது. அதனுடைய விலை மனுஷனுக்கு தெரியாது. புத்தியினுடைய விலை மனிதனுக்கு தெரியாது. அது ஜீவனுள்ளோருடைய தேசத்தில் அகப்படுவதில்லை. அப்படி என்றால் உயிரோடு இருக்கிற ஜனங்களிடத்தில் அந்த இடத்தில் அவைகள் விளைவதில்லை. அதாவது இந்த பூமியில் அது தோன்றுவதில்லை என்று சொல்லுகிறார். அதாவது பரத்தில் இருந்துதான், பரலோகத்தில் இருந்துதான் மனிதனுக்கு ஞானம் புத்தி எல்லாம் வருகிறது. இதை விஞ்ஞான பூர்வமாக இன்று நிரூபித்திருக்கிறார்கள்.
பரலோகத்தில் இருந்து, அதாவது அந்நிய பாஷையில் நாம் ஜெபிக்கும் போது, மனிதர்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் ஜெபிக்கும் போது பரலோகத்திலிருந்து ஒரு கதிர் மனிதனுடைய மூளையை தொடுவதாக, ஒளி துகள்கள் தொடுவதாக விஞ்ஞானத்தில் கண்டுபிடித்து நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தரிடத்தில் இருந்தே ஞானம் புத்தி வருகிறது என்பதற்கு இதுவே சாட்சி. அந்நிய கடலின் ஆழத்தை கேட்டால் அது என்னிடத்தில் இல்லை, ஞானமும் புத்தியும் என்னிடத்தில் இல்லை என்று சொல்லுகிறது. கடலை கேட்டால் அது என்னிடத்தில் இல்லை, அங்கு என்னிடத்தில் எல்லாம் அந்த ஞானம் புத்தி இல்லை என்றே கடலும் சொல்லுகிறது. அந்த ஞானத்திற்கும் புத்திக்கும் ஈடாக விலையாக தங்கத்தையும் வெள்ளியையும் நம்மால் கொடுக்க முடியாது. அது விலை மதிக்க முடியாதது. மனிதனுக்கு கர்த்தர் கொடுக்கிற ஞானமும் புத்தியும் விலை மதிக்க முடியாது. தங்கத்தாலும் வெள்ளியாலும் வாங்க முடியாது. ஓப்பீரின் தங்கமும் கோமேதக கல்லும் நீல கல்லும் அதற்கு ஈடானதல்ல, ஞானத்திற்கு ஈடானது அல்ல. பொன்னும் பளிங்கும் அதற்கு ஈடானதல்ல. பசும் பொன்னினால் செய்யப்பட்ட ஆபரணங்களை கொடுத்தும் அதை மாற்ற முடியாது. புத்தியையும் ஞானத்தையும் பெற முடியாது. பவளத்தையும் ஸ்படிகத்தையும் அதற்கு ஒப்பிட்டு பார்க்க முடியாது. முத்துக்களை பார்க்கிலும் அது விலையேற பெற்றது. எத்தியோப்பியாவின் புஷ்பராகம் அதற்கு நிகரல்ல. பசும் பொன்னும் அதற்கு சரியாக நிகரல்ல. இப்படி இருக்க ஞானம் எங்கே இருந்து வரும்? அது ஜீவனுள்ள சகலருடைய மனிதனுடைய கண்களுக்கு மறைந்தும் பட்சியின் கண்களுக்கு பறவைகளுக்கும் மறைந்து இருக்கிறது. அதாவது ஒரு வழி உண்டு, அந்த வழி போகும் இடம் எங்கே? பறவைக்கும் தெரியாது, எதற்கும் தெரியாது என்று சொல்லுகிறார். இந்த இடத்தில் குறிப்பிட்டு பார்க்கும் பொழுது இந்த அதிகாரம் முழுவதையும் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம் முதல் பார்க்கும்போது ஒரு வழி இருக்கிறது, அந்த வழி பட்சிக்கும் தெரியாது, மனிதனுக்கும் தெரியாது என்று சொல்லுகிறார். அடுத்தது ஞானமும் புத்தியும் எங்கே விளையும் என்று சொல்லுகிறார். கேட்கிறார், ஆனால் தெரியவில்லை. ஆனால் அந்த ஞானமும் புத்தியும் பறவைகள் பறக்கிறது வானம் பகுதியில், மேல் பகுதியில் பறக்கிறது, அவைகளுக்கும் தெரியாது. அப்படி என்றால் வானம், வானத்தில், அதாவது காற்றில் மேலே, நமக்கு மேலே இருக்கிற அந்த இடத்தில் காற்றின் பகுதியில் பறந்து போகிற பறவைக்கு தெரியாமல் வானத்திலிருந்து பரலோகத்திலிருந்து புத்தியும் ஞானமும் பூமிக்கு வருகிறது, மனிதர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. பறவைகள் வழியாய் வருகிறது, ஆனால் பறவைகளுக்கு தெரியாது. இது மிக துல்லியமான காமா கதிர்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நிரூபணத்தை இந்த வேத பகுதி ஊர்ஜிதப்படுத்துகிறது. அன்றே சொல்லி இருக்கிறது யோபுவின் புஸ்தகத்தில் கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். பரலோகத்திலிருந்து காமா கதிர்களாக இந்த பூமிக்கு மனிதனுக்கு ஞானம் கொடுக்கப்படுகிறது, புத்தி வருகிறது. அந்நிய பாஷையில் ஜெபிக்கும் போது அவர்கள் இந்த கதிர்களை பெறுவதாக இன்று விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அப்படி அந்நிய பாஷையில் தேவ பிள்ளைகளை ஜெபிக்க வைத்து பலரை ஆராய்ச்சி செய்து இப்படியாக நிரூபித்திருக்கிறார்கள். இந்த வேத பகுதி இன்று நிரூபிக்கப்பட்டு விட்டது. தயவு செய்து இன்டர்நெட்டில் போய் அந்நிய பாஷை என்று நாம் டைப் செய்தால் போதும், யூடியூபில் பார்க்கலாம், வீடியோக்கள் வருகிறது, தயவு செய்து பார்க்கவும். நாசமும் மரணமும் சொல்லுகிறது, அதை நாங்கள் காதுகளால் மாத்திரம் கேட்டோம் என்று சொல்லுகிறது. நாசமும் மரணமும் சொல்லுகிறதா, நான் காதுகளால் கேட்டோம், ஆனால் எங்களுக்கு தெரியாது. இந்த இடத்தில் நாசமடைய போகிறவர்கள், மரணமடைய போகிறவர்கள் என்று சொல்லப்படுவது துன்மார்க்கரை குறிக்கிறது. துன்மார்க்கர் இந்த ஞானத்தையும் புத்தியையும் கேட்பார்களாம், காதுகளால் கேட்டிருப்பார்கள், ஆனால் உணர்வடைந்திருக்க மாட்டார்கள். அதாவது கர்த்தரிடத்திலிருந்து வரும் புத்தியையும் ஞானத்தையும் பெற்றுக்கொண்டு வாழ்கிற நாம் அதை காதுகளால் கேட்கிறோம். அதை உணர்ந்து கொள்கிறவர்கள் கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் செல்வார்கள். உணர்வடையாதவர்கள் நாசமும் மரணமும் அடைந்து அவர்கள் மரணத்தை அடைவார்கள். அவர்கள் ஒன்றுமில்லாமல் போகிறார்கள். காதுகளால் கேட்டு பிரயோஜனம் இல்லை. கீழ்ப்படுகிறவர்களே கர்த்தருடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்பதே இதன் விளக்கமாய் இருக்கிறது. நாசமும் மரணமும் சொல்லுகிறது, ஞானத்தையும் புத்தியையும் கேட்டோம் என்று சொல்லவில்லை. ஞானத்தையும் புத்தியையும் அதன் மகிமையை, அந்த அந்த இரண்டு காரியங்களும், புத்தியையும் ஞானத்தையும் அதனால் வருகிற மகிமையை நாங்கள் காதுகளினால் கேட்டோம், ஆனால் அதை நாங்கள் புரிந்து கொள்ளவில்லை என்று சொல்லுமா. துன்மார்க்கர் காதுகளால் கர்த்தருடைய மகிமையை கேட்பார்கள், காதுகளால் கேட்டிருப்பார்களே தவிர உணர்வடைந்திருக்க மாட்டார்கள். அதனால்தான் அவர்கள் நாசமடைய போகிறவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. உணர்ந்து மனம் திரும்பி இருந்தால் அவர்கள் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளலாம். ஆனால் அவர்கள் செய்ய மாட்டார்கள். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று நீதிமொழிகள் முதலாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் கர்த்தருக்கு பயப்படுகிற புத்தியையும் ஞானத்தையும் இல்லாதவர்கள் நாசமடைந்துதான் போக வேண்டும். மனம் திரும்புவோம், கர்த்தருக்கு கீழ்ப்படிவோம். தேவனோ அந்த வழியை அறிவார், கர்த்தர் அறிவார். அந்த ஒரு வழி உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிற அந்த வழியை கர்த்தர் அறிவார். அதன் ஸ்தானம், அது இருக்கிற இடம் கர்த்தருக்கே தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது, கர்த்தருக்கே தெரியும். கர்த்தர் பூமியின் கடையாந்திரங்களை எல்லாம் பார்த்து வானத்தின் கீழ் இருக்கிறதை எல்லாம் அறிந்திருக்கிறார், பார்த்திருக்கிறார். கர்த்தர் காற்றுக்கு அதன் எடையை நியமிக்கிறார்.
தண்ணீருக்கு அதன் அளவை நிர்ணயிக்கிறார். தண்ணீருக்கு தண்ணீரை அளந்து வைக்கிறார், அதற்கு அளவையும் வைத்திருக்கிறார். காற்றுக்கு எடை உண்டு, காற்றுக்கு எடை உண்டு என்று இன்று நாம் விஞ்ஞானத்தில் கண்டுபிடித்திருக்கிறோம். அதை அன்றே கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இந்த வேத பகுதியில் காற்றுக்கு அதன் எடையை நியமித்திருக்கிறார். ஆதி காலத்தில் காற்றுக்கு எடையில்லை என்றே சொல்லப்பட்டு வந்தது. விஞ்ஞானம் வந்த பின்பு அதை நிரூபித்த பின்பு ஒப்புக்கொள்ளப்பட்டது காற்றுக்கு எடை உண்டு என்று. மழைக்கு திட்டத்தையும் இடி முழக்கத்தோடு கூடிய மின்னலுக்கு வழியையும் ஏற்படுத்துகிறார். இடிக்கும் மின்னலுக்கும் கர்த்தர் வழியை ஏற்படுத்துகிறார். அது எங்கு போக வேண்டும் என்பதை கர்த்தரே நிர்ணயிக்கிறார். சில இடங்களில் இடி விழுந்தது, மின்னல் வந்தது என்று சொல்லுகிறோம். அதையெல்லாம் கர்த்தர் அதற்கு சரியான வழியை அவரே நியமிக்கிறார். கர்த்தர் அவைகளை பார்த்து கணக்கு போட்டார். அதை சரியாக கணக்கிடுகிறார் கர்த்தர். அவைகளையெல்லாம் ஆராய்ந்து ஆயத்தப்படுத்தி மனிதனை நோக்கி சொல்லுகிறார். கர்த்தரே பேசுகிறார், ஒரு காரியத்தை வெளிப்படுத்துகிறார். அது என்னவென்றால், கர்த்தருக்கு பயப்படுவதே ஞானம், பொல்லாப்பை விட்டு விலகுவதே புத்தி என்றார். தீமை, பொல்லாப்பு, பாவம், தவறான வழிகள் இவைகளை விட்டு விலகுவதே புத்திசாலித்தனம். கர்த்தருக்கு பயப்படுவதே ஞானம். கர்த்தர் ஒருவர் இருக்கிறார், அவருக்கு பயந்து நடப்பதே ஞானம். அப்படிப்பட்டவர்கள் தங்கள் ஜீவனை காப்பாற்றிக் கொள்கிறார்கள். தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொண்டு கர்த்தரிடத்தில் போய் சேருவார்கள். இந்த பயம், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லாமல், புத்தி இல்லாமல் பாவம் செய்து பொல்லாப்பு செய்து வாழ்கிறவர்கள் நித்திய நரகத்தை சேர்வார்கள், அக்னி கடலுக்கு பங்கடைவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரே ஒரு காரியம்தான், ஞானம் பரலோகத்திலிருந்து வருகிறது, புத்தி வானத்திலிருந்து நமக்கு கொடுக்கப்படுகிறது, கர்த்தரிடத்திலிருந்து தான் வருகிறது. ஒரு மனிதன் புத்திசாலியாய் இருந்தால், ஞானியாய் இருந்தால், கர்த்தருக்கு பயந்து அவருடைய வார்த்தைகளை படித்து தெரிந்து கொண்டு வேத வசனத்தை ஆராய்ந்து அறிந்து வேத வசனத்தை ஆராய்ந்து அறிந்து அதன்படி நடந்து கர்த்தருடைய ராஜ்யத்தை சேர்வான் ஞானியாய் இருந்தால். கர்த்தருக்கு கீழ்ப்படியாதவனோ எரிகிற அக்னி கடலுக்கு பங்கடைவான். இதுவே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிற காரியம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.